அடிகள் திருவடிகள் போற்றி. திருவாசகம் அதிசய பத்து. அதிசய ஆசைப்பத்தை நிறைவு செய்யும் போது நான் உங்ககிட்ட ஒரு முன்னுரை சொன்னேன். நம்முடைய திருக்கூட்டத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட செய்தி, வேறு எந்த புத்தகத்திலும் இல்லாத ஒரு செய்தி. அது ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பே நம்ம திருக்கூட்டம் கண்டுபிடிச்சது. எந்த செய்தினா, மாணிக்க வாசகருக்கு எத்தனை ஆசை? பத்து ஆசை. அப்போ நான் உங்களுக்கு கதையாகவே சொன்னேன். மாணிக்க வாசகர் வந்து அந்த பதிகத்தை பாடும்போது இறைவன் என்ன செஞ்சிருக்கலாம்? எல்லாரும் ஆசைப்படுறான்னு நீங்கள் ஆசைப்படாதீங்க, நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்படுவீங்கிறது எனக்கு தெரியும், அதை ஏன் நீங்கள் சொல்கிறீங்க? இப்போ ஆசைகளை சாமிக்கிட்ட சொல்ல வேண்டாங்கிறாங்கல்ல, அப்படின்னா மாணிக்க வாசகர் சொல்ல வேண்டியது இல்லையே. அதாவது பயன்படுற ஆசையாக இருந்தாலும் பயன்படாத ஆசையாக இருந்தாலும் சொல்லி தான் ஆகணுங்கிறது எது மூலமாக தெரியுது?
மாணிக்கவாசகர்.
வேண்டத்தக்கது அறிவோயினி வேண்ட முழுதும் அறி த தருவோயினி, அதனால் சொல்ல வேண்டான்னு நம்ம ஆட்கள் சொல்லிட்டு அலைகிறாங்க. இந்த லாஜிக்கில் பார்த்தா அந்த பாயிண்ட் அடிபட்டுரும். ஆனால் எனக்கு என்ன தேவைங்கிறது இறைவனுக்கு தெரியும்னு யாரும் சொல்லாமலே இருந்திருக்கலாம், மாணிக்க வாசகர் சொல்லாமலே இருந்திருக்கலாமே. அப்போ பயன்படும் ஆசையாக இருந்தாலும் சொல்லி தான் ஆகணும். பயன்பட கோயிலுக்கு போகிறேன்னாலும் நம்ம வீட்டில் அம்மா அப்பாட்ட பெர்மிஷன் வாங்கி தான் ஆகணும், தேட்டருக்கு போகிறேன்னாலும் பெர்மிஷன் வாங்கி தான் ஆகணும். அது பயன்படுற ஆசையாக இருந்தாலும் பயன்படாத ஆசை. இது ஒரு பாடம். வேண்டத்தக்கது அறிவோயினி வேண்ட முழுதும் தரு, வேண்டத்தக்கது அறிவோயினி, அதுக்கு பிறகு எதுக்கு வேண்டணும் அப்படின்னு ஒரு வாதம் வைக்கிறாங்க. அப்போ மாணிக்க வாசகர் வந்து இவ்வாறு வேண்ட ஆரம்பிக்கிறார்னு தெரிஞ்ச உடனேயே இறைவன் என்ன பண்ணியிருக்கலாம்? மாணிக்க வாசகரே, நீங்கள் ஞானத்தில் ஞான நிலையில் இருப்பவர், நீங்கள் உங்களுக்காக வேண்டலைங்கிறது எனக்கு நல்லா தெரியும், உங்கள் ஆசைகளை நீங்கள் சொல்லவே வேண்டாம், எனக்கு தெரியும்னு இறைவன் எடுத்த உடனே சொல்லியிருந்தால் எது போயிருக்கோம்?
பதிகம்.
பதிகம் முழுவதும் போயிருக்கும். இறைவன் அவர் என்ன செய்கிறார்? பாட வைக்கிறார். பாட பாட பொறுமையாக கேட்குறாரு. கேட்டுட்டு எத்தனாவது மந்திரத்தை எடுத்து கையாண்டார்னு சொன்னோம்? ஒன்பதாவது மந்திரம். ஒன்பதாவது மந்திரத்தில் பல அடியார் கூட்டம் அடியேன் காண ஆசைப்பட்டேனார். அதுக்கு பிறகு இப்போ மாணிக்க வாசகர் இறைவன்கிட்ட பேசுகிறார். உங்களுக்கு எந்த ஆசையும் இல்லைங்கிறது எனக்கு தெரியும், நீங்கள் பாடினதே யாருக்காக தான்? எங்கள் உங்களுக்காக இல்லை, ஆன்மாக்களுக்காக. ஆன்மாக்களுக்காக தான் நீங்கள் பாடியிருக்கிறீங்க. நம்ம மங்கையர்கரசி கேட்டாங்க, உங்கள் சொற்பொழிவு ஒன்று கேட்டேன், நீங்கள் வேதத்தை சொன்னதும் இறைவன் தான், ஆகமத்தை சொன்னதும் இறைவன் தான், திருமுறையை சொன்னதும் இறைவன் தான். வேதத்தை சொன்னதும் இறைவன் ஓகே, ஆகமம் சொன்னது இறைவன் ஓகே, திருமுறை சொன்னது இறைவன்கிறதுக்கு நான் நம்ம தான் அது கான்செப்டை முதல்ல எடுத்து சொல்கிறோம்.
ம்.
அதுக்கு என்ன சொல்லணும்னா, எனதுரை தனதுரையாகங்கிறார் ஞானசம்பந்தர். என்ன அர்த்தம்?
அவர் இறைவன், இறைவன் தான்.
நான் நான் எழுதலை, யார் எழுதுனது? சரி, நாயேனை தன்னடிகள் பாடுவித்த நாயகனை, நான் பாடலை, இறைவன் பாடுறாரு. மாணிக்க வாசகர் ஸ்டேட்மெண்ட்டு. சேக்கிழாருக்கு நீங்கள் வந்து ஒரு வியாபாரத்துக்கு, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் தொடங்குறதுக்கு முதல் தொகை ஒருத்தர் போட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இந்த பிஸ்னஸை தொடங்கி வச்சதை யாரும்பீங்க?
அவர் தான், அவர் தான்,
அப்போ இந்த சேக்கிழாருக்கு முதல் வார்த்தை எடுத்து கொடுத்தது இறைவன். அப்போ பெரிய புராணத்தை எழுதுனது சிவபெருமான் தான். சுந்தரருக்கு ஒரு டவுட் கேட்டு போனாங்க, அதை அதை யோசித்ததை உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். சுந்தரருக்கு இதே மாதிரி பிரமாணங்கள் இருக்குதா, அப்போ இருக்கான்னு கேட்டாங்க. சுந்தரருக்கு என்ன பிரமாணம்? சுந்தரருக்கு முதலீடு போட்டது யார் தான்?
அவர் தான் பித்தா.
பித்தா பெரைசூடின்னு ஃபஸ்ட்டு பிஸ்னஸை தொடங்குறதுக்கு முதல் தொகை போட்டது யார் தான்?
சிவன்.
அவர் தான். அதுக்கடுத்து யார் மிச்சம் இருக்கா? அப்பர் சுவாமிகள் பாடுவித்தால் ஆரொருவர் பாடாதாரேங்கிறாரு. அப்போ அவர் இங்கே என்ன சொல்கிறாரு?
ஆமாம், அவரு
நீங்கள் தான் பாட வைக்கிறீங்க. இந்த கோணத்தில் நம்ம இது வரைக்கும் யாரும் பேசலை, யார் பேசி நான் கேட்கல. நம்ம கூட்டத்தில் நம்ம என்ன செய்கிறோம்னா டக் டக்குன்னு வேறு ரூட் அடித்து புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறோம். இப்போ எல்லாமே டேலி ஆகிட்டா புரியுதா?
ஆ.
சுந்தரர் ஞானசம்பந்தரை பாட வைத்தார், என்னது சம்ப திருநாவுக்கரசரை பாட வைத்தார், சுந்தரரை பாட வைத்தார், மாணிக்கவாசகரை பாட வைத்தார், சேக்கிழாரை பாட
நாவுக்கரசரை பாட வைத்தார், சுந்தரரை பாட வைத்தார், மாணிக்கவாசகரை பாட வைத்தார், சேக்கிழாரை பாட
சேக்கிழார்.
வைத்தார்.
வைக்கிறார்.
அப்போது திருமுறையை யார் தான் எழுதுகிறார்? ஆமாம், அவர்களை ஒரு கருவியாக பயன்படுத்தி கொள்கிறார்.
இறைவன் தான்
ம்.
ஆனால் கருத்து எல்லாம் யாருடையது?
சிவனுடைய,
இப்போ திருமூலரையே எடுத்துக்கிடுங்களேன்.
இறைவனுடையதுதான். ம்.
திருமூலருக்கு ஆகமத்தை வச்சு தான் எழுதினார். ஆகமத்தை எழுதுனது யார்?
இறைவன்.
சிவபெருமான்
இறை இறைவன். அப்போ அந்த அதனுடைய முதலீடெல்லாம் யாருக்குரியது?
அவருடையது.
சிவனுக்குரியது.
இப்படியே நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா திருமுறைகளும் இறைவன் பொருளாயிரும்.
எல்லாமே இறைவன்.
சரியா? நம்ம ஞானசம்பந்தர் எழுதுறாருன்னு சொல்கிறோம் தவிர ஞானசம்பந்தர் நான் எழுதலைங்கிறாரு.
ம்.
மாணிக்கவாசகர் பாடுறாருன்னு சொல்கிறோம், மாணிக்கவாசகர் நான் பாடலை, இறைவன் தான் பாடுறாருங்கிறாரு.
ஆமா.
இப்படி புதுசு புதுசாக டெய்லி ஒரு பத்து விஷயத்தை கண்டுபிடிக்கணும். மங்கையான்ட்ட கேட்டு போச்சுது, நீங்கள் போங்க நான் கண்டுபிடிச்சு சொல்கிறேன் அப்படின்னு. அவங்க போன பிறகு பத்து நிமிஷத்துல நான் இந்த கான்செப்ட் எனக்குள்ளே வந்துட்டு. ஆமாம், நீங்கள் வந்து இந்த யாருக்கு சொல்கிறீங்க? ஞானசம்பந்தருக்கு சொல்கிறீங்க, புரிஞ்சிட்டு எனக்கு. மாணிக்கவாசகருக்கு சொல்கிறீங்க, புரிஞ்சிட்டு. இதே மாதிரி எது கண்டுபிடிச்சிதாங்க? சுந்தரருக்கும் அப்பருக்கும் கண்டுபிடித்தாங்கன்னா கண்டுபிடி.
சுந்தரருக்கும்
இப்போ தான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். என்ன சொன்னேன்? சுந்தரருக்கு
சுந்தரருக்கு பித்தா
பித்தா பரிசுன்னு
எடுத்து கொடுத்த முதலீடு அவர் தான்.
ம்.
இப்போது நீங்கள் ஒரு கூட்டு குடும்பத்தில் இருக்கிறீங்க. தனி குடித்தனத்துக்கு கிராமங்களில் என்ன செய்வாங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கு தேவையான லைஃப் லாங்காக தேவையான பாத்திரங்கள், ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு தேவையான உணவுப் பொருள் வாங்கி கொடுத்து தான் தனி குடித்தனம் வைப்பாங்க.
ஆமா. ஆமா.
அப்புறம் உங்கள் சொந்தக்காரங்க வந்து கேட்கும்போது என்னங்க வந்துட்டீங்கன்னா நீங்கள் எங்கேருந்து ஆரம்பிப்பீங்க?
அவரெல்லாம் வாங்கி கொடுத்தாப்பா.
அந்த
வீட்டில் அவங்க எங்கள் மாமியார் வந்து சரி நாங்கள் விரும்பினதுனால தனி குடித்தனம் அவங்களே கொண்டு வந்து பாத்திர பண்டமெல்லாம் வாங்கி அவங்க தான் தனி குடித்தனம் வச்சுட்டு போனாங்கன்னு எங்கேருந்து ஆரம்பிக்கிறீங்க?
அவங்க
நாங்கள்
முதல்ல இருந்து.
மாமியார்
வந்தோன்னு சொல்லவே மாட்டீங்க.
ஆமா.
எங்கேருந்து ஆரம்பிப்பீங்க?
அவங்க தான்
அவங்கதான்.
அதே தான் அந்த இதை தொடங்கி வச்சது இறைவன் தானே.
ம்.
அப்போ திருமூலருக்கு எல்லாருக்குமே இது அடாப்ட் ஆயிரும், எல்லாருக்குமே அடாப்ட் ஆயிரும்.
ம். ஆமா.
அது அந்த கோணத்தில் இறைவன் அவர்கிட்ட என்ன சொல்கிறாரு? பத்து ஆசைப்பட்டீங்க, ஒரு ஆசை நிறைவேற்றுறேன், பத்து நிறைவேறிடும். அப்போ இது இது ஒரு வெறும் கருத்தல்ல, இதில் ஒரு செய்தி இருக்குது. என்ன செய்தின்னா, சிவஞான போதம் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது? அடியார் கூட்டத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குது. அதாவது செம்மலர் நோந்தாள் சேரல் ஒட்டா அம்மலங்கழி அன்பரோடு மறி மாலரனேயும் மலிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரணத்தோடுமே என்று எத்தனா நூற்பாவில் சொல்லுது?
அம்மலர் கண்ணி அன்பர் மருவி
பன்னிரெண்டாம் நூற்பாவில் சொல்லுது. அது கடைசி நூற்பாவில் இருக்குதுங்கிறதுனாலேயே மற்ற நூற்பாக்கள் எதுக்குள்ளே அடங்கிறோம்?
அது
அந்த பன்னெண்டுலையா
இந்த பன்னெண்டாம் நூற்பால அடங்கிரும்.
அதே தான் இங்கே, அதே தான் இங்கே. நான் உங்களுக்கு திருக்கூட்டத்தை தர்றேன், உங்களுடைய எல்லா ஆசைகளும் எதற்குள்ள அடங்கிறோம்? அதற்குள்ள அடங்கிறோம். நமக்கு பாடம் என்னன்னா, பத்து ஆசைகள் இருந்தாலும் அடியார்களோட குறைந்தா எல்லா ஆசைகளும் நிறைவேறும். யார் சார்ந்த ஆசைகள்?
இறைவனுடைய
இறைவன் சாராதா நல்ல ஆசைகளாக இருந்தாலும் நிறைவேறும். யார் கூட இருக்கணும்?
இறைவனுடைய
அடியார் கூட்டத்தோட இருக்கணும்.
திருக்கூட்டத்தில் இருக்கணும். இப்போ நம்ம குருலிங்க சங்கமத்தில் இருக்கிறோம், இறைவன் கூடவே இருக்கிறோம். தட்சிணாமூர்த்தியே நம்மளை தான் பார்த்துட்டு இருக்கிறாரு. எல்லா கோயிலும் எனக்கு வகுப்பு தட்சிணாமூர்த்தி சந்நிதியில் தான் வரும். முத்தியாவில லேஅவுட்டில் தட்சிணாமூர்த்தி சந்நிதி தான் பெரும்பாலும் அப்படி தான் வரும். தட்சிணாமூர்த்தி சந்நிதியில் தான் நம்ம உட்காந்து படிக்கிறோம்.
அப்போது நமக்கு அந்த குருலிங்க சங்கமத்தில் நம்ம இருக்கிறோம். நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலே எதில் இருக்கிறோம்?
குருலிங்க சங்கமத்துல.
குருலிங்க சங்கமத்தில் தான் நம்ம இருக்கிறோம். அதைத்தான் இந்த பாடமாக படிக்க போகிறோம். இந்த பதிகம் முழுவதும் யாரோடு இருப்பது? குருலிங்க சங்கமத்தில், குரு சங்கமத்தில் இருப்பது. சங்கமம் என்னது? அடியார்களோடு இருப்பது. இதில் ஒன்று வந்தால் மற்ற ரெண்டு வந்துடும். இதை படிக்கும்போது குரு மட்டும்தான், சங்கமம் மட்டும்தானே வருது அப்படின்னு நீங்கள் கேட்க கேட்க தோணும். ஆனால் நீங்கள் கவனிச்சிங்கன்னா எதுவும் சேர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். குருவும் சேர்ந்து வரும், லிங்கமும் சேர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதை நம்ம அழகாக பிரித்து படிக்கலாம். ஒரு மந்திரம் இன்னைக்கு படிங்க. மந்திரத்தினுடைய பொருள் எழுதுங்க. இறைவனே, நான் உன்னை தேடி வைத்த செல்வம் என்று சொல்லுகிறேன். தேடி வைத்த செல்வம், அதாவது பேங்கில் போட்ட பணம்னு அர்த்தம், வேற ஒன்றும் கிடையாது. வைப்பு மாடுங்கிறார். வைப்பு மாடு, வைப்பு கணக்குன்னு சொல்றீங்களாங்க.
ஆமாங்க.
வங்கி கணக்கில் வைப்புங்கிற வார்த்தை இப்போவும் நடைமுறையில் இருக்குது.
ஆமாங்க.
ஆமாம், அதாவது டெய்லி கையாளுற அக்கௌண்ட்டுக்கு பே வேறு பே வேறு பேர், அதெல்லாம் மறந்து போச்சு எனக்கு. இப்போ டெபாசிட் கணக்கு சொல்கிறோம்ல, டெபாசிட் அக்கௌண்ட்டை நீங்கள் டெய்லி கையாள முடியாது.
அதான் ஆமாங்க.
Fixed deposit.
அது ஃபிக்ஸட் டெபாசிட்.
ஃபிக்ஸட் டெபாசிட் கிடையாது, அதுதான் வைப்பு மாடு.
ஆ சரி.
டெய்லி கையாளுற கணக்குக்கு என்ன பேர்?
S P account
S B account, savings account,
ஆ,
savings
savings account.
saving account.
ஆ ஆமாங்க.
அது நீங்கள் டெய்லி அஞ்சு தடவை கூட கையாளலாம். ஆனால் டெபாசிட்டில் நீங்கள் அஞ்சு வருஷம் போட்டிங்கன்னா தொட முடியாது.
ஆமாங்க.
மீறி தொட்டிங்கன்னா நீங்கள் போட்ட பணத்தை கூட தரமாட்டான் தரமாட்டான் வட்டி கட்டி எல்லாம் தீர்த்து கட்டிடுவான்.
தரமாட்டோம்.
வைப்பு மாடு என்பது நான் தேடி வைத்த செல்வம்னு ஒன்று நினைக்கிறேங்கிறார். செலவுக்காகவும்னு சேமி சே சேர்த்த பணம் மாதிரி நீங்கிறார். என்ன அழகாக இருக்குது.
ம்.
மாணிக்க ஒளின்னும், இந்த மாணிக்க ஒளியிலேயே நீங்கள் யாரை எடுத்துடணும்?
சிவனை
குருவை எடுத்துடணும். சிவனை எடுக்கலாம், குருவையும் எடுக்கலாம். இப்படி கூட வச்சுக்கலாம். வைப்பு மாடு சிவன், மாணிக்க ஒளி குரு.
ம்.
ஒளி என்றும் உள்ளத்திலே உருக்கம் கொள்ளாமல், உள்ளத்தில் நினைத்து உருகாமல் என்ன இருக்கிறீங்க? இறைவனே தேடி வைத்த செல்வம்னும் அது வந்து சிவன்.
உள்ளத்தில் ம்.
நான் ஒன்றா தேடி வைத்த செல்வமாக பார்த்துருக்கணும், அது திருவை பார்த்தல்.
ம்.
நான் ஒன்றை மாணிக்க ஒளியாக பார்த்துருக்கணும், அது குருவை பார்த்தல்.
ம்.
எல்லாமே வந்துட்ட குரு லிங்க சங்கமம்.
சங்கமம்.
அப்படி பார்க்காமல், பார்த்து உள்ளத்தில் உருகாமல் இல்லறத்தில் அழுந்தி இல்லறத்தில் அழுந்தி அழுந்தீரு அழுந்துகின்றவனாக இருக்கிறேன். எந்த பொருளுக்கும் நிகரில்லாதவனாய் ஓமைகளை கடந்தவனாய் இருக்கின்ற நீ, தாமரை போன்ற திருவடி உடைய நீ என்னை அடிமை கொண்டு உண்மையான அடியார்களோடு சேர்த்த அதிசயம். அதிசயம்னா வியப்பான செயல்னு அர்த்தம். வியப்பான செய்கையை கண்டாமே. கண்டாமேனா நான் அறிந்தேன். இதற்கு முந்தைய மந்திரத்தில் பதிகத்தில் கண்டாய் கண்டாய்ங்கிறதுக்கு என்ன பொருள் சொன்னேன்? கண்டாய் என்பதற்கு பொருள் சொல்ல மாட்டாங்க சிலர்.
உள் காண்பாய்.
நான் நீ உள்ளே இருந்து கண்டாயின்னு பொருள் எடுக்கணும்னு சொன்னேன்ல, சொன்னா சொல்லலையா? இப்போ பாருங்க, கண்டாமேங்கிறது நான் அறிந்தேனுங்கிற ஒன்று உள்ளே இருந்து நீ அறியணும், அல்லது நான் அறியணும்.
நாங்கள் நாங்கள்
இந்த கண்டங்கிறது கட்டாயம் பொருள் தரும். இதற்கு முந்தைய மந்திரத்தில் பொருள் சொல்லும்போது அந்த கண்டங்கிறதை விட்டே பொருள் சொல்கிறாங்க.
உள்ளிருந்து பார்த்து கொண்டு
ஆனால் நான் பொருள் சொல்லும்போது என்ன சொன்ன, நீ எங்கே இருந்து பார்க்கிறாய்?
உள்ளே
அதே மாதிரி தான் இங்கே நான் இதை உணர்ந்தேன், நான் இதை கண்டேன் என்று சொல்கிறார். இதில் குறிப்புரை என்னன்னு பார்த்துடுங்க. வைப்பு நமக்கு எய்த்த எய்த்த போது, எய்த்த போதுன்னா பணம் இல்லாத போதுன்னு அர்த்தம். பயன்படுவதற்கு வைத்த பணம், ப்ராவிடன்ட் ஃபண்டும்பாங்க கவர்மெண்ட்டில், ப்ராவிடன்ட் ஃபண்டு அப்படிம்பாங்க. இறைவன் யாருங்கிறார்? இறைவனை பார்த்து நீ ஒரு ப்ராவிடன்ட் ஃபண்டுங்கிறார். அதாவது சேமிப்பு பற்றி பள்ளிக்கூடங்களில் சொல்லிக் கொடுப்பாங்க. சேமிப்பில் மூணு வகை இருக்குது. அன்றாட செலவு, எதிர்கால செலவு, எதிர்பாராத செலவு. பணத்தை சேமிக்கிறவன் எப்படி செலவழிக்கணும்பாங்க?
மூணு
மணி மேனேஜ் மேனேஜ்மெண்ட்டும்பாங்க. அதுக்கு இங்கிலீஷில் பேர் மணி மேனேஜ்மெண்ட். மூணாக பிரிப்பாங்க. என்னதெல்லாம்? அன்றாட செலவு, எதிர்கால செலவு, எதிர்பாராத செலவு. எதிர்பாராத செலவு. திடீர்னு குடும்பத்தில் தாத்தா வந்து எனக்கு நெஞ்சு வலிக்குங்கிறாரு, அது நம்ம முதல்ல எதிர்பார்த்து வச்சோமா? அப்போ எது வேணாலும் இந்த மாதிரி நடக்கலாங்கிறதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் பணத்தை வச்சுக்கிட்டோம். அதுக்கு எதிர்பாராத செலவுன்னு பேர். எதிர்பாராத செலவு. திடீர்னு ஒரு நம்ம சொந்தக்காரங்க ஒரு பத்து பேர் வந்து நம்ம ஊரில் தங்கி இந்த ஏரியா டூரிசம் வந்திருக்கிறோம், இந்த ஏரியாவெல்லாம் பார்க்க வந்திருக்கிறோம் பத்து நாள் அப்படின்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு திண்ணை தீர்த்துருவானுவ. அந்த காசெல்லாம் எதில் சேர்க்கணும்?
எதிர்பாராத
எதிர்பாராத செலவில் போடணும். அதான் வைப்பு. மாடு தான் செல்வம். துன்பம் அடையும் போது பயன்படுவதால் வைப்பு அப்படின்னாராம்.
நிலையான இன்பத்தை தருவத்தால் மாணிக்க ஒளினாராம். குரு என்ன இன்பத்தை தர்றாரு? நிலையான இன்பத்தை தர்றாரு. நிலையான இன்பத்தை தருவதால் மாணிக்கம் கரெக்டு. அந்த நிலையாத இன்பத்தை யார் தர்றா?
இறைவன் தரான்.
குரு கோகழி ஆண்ட குருமணி தான் தரணும்.
குருமணி.
நம்ம அந்த உரையை விட அட்வான்ஸாக போயிருக்கிறோம். நிலையானது இன்பத்தை தருவதனால் மாணிக்க ஒளின்னு சொன்னாருங்கிறாரு அவர். நாம் அதுலேருந்து அட்வான்ஸாக போய் என்ன சொல்கிறோம்? இந்த நிலையான இன்பத்தை யார் தான் தர முடியும்? எனவே நிலையான மாணிக்க ஒளி என்பது யாரை குறிக்கிறது?
குருவை
குருவை குறிக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறோம். செப்பு என்பதற்கு குங்குமச்சிமிழ்னு பேரு. ஓமனில் இறந்தன அப்படின்னா கடந்தவன் அர்த்தம், ஓமையை கடந்தவன். இப்ப இறைவனை பார்த்து தேனே பாலே கண்ணலே அப்படிங்கிறாரு.
ம்.
சிவபெருமானை பார்த்து நம்ம பால்னு சொல்றோம், சரிதாங்களா?
ம். சரி.
பால் சில நேரங்களில் பாத்திரம் சரியில்லைன்னா என்ன செஞ்சிருது?
கீழே ஒழுகுது.
பால் கெட்டு போயிடுது, பால் திரையிறது அப்படிம்பாங்க.
ஆமாம். ஆமாம்.
தயிர் கூட சேர்ந்தா பால் எதா மாறிடுது? தயிராக மாறிடுது. ஃப்ரிட்ஜிலே வைக்காமல் வெளியே வச்சா பன்னெண்டு மணி நேரத்தில் என்ன ஆயிடுது?
பால் கெட்டு போயிடுது.
கெட்டு போயிடுது, கெட்டு போயிடுது. அப்போ பாலுங்கிறது ஒரு வகையில் ஒரு ஓமையை தவிர யாருக்கு சமம் அல்ல. இந்த குறையெல்லாம் சிவனுக்கு இருக்குதா?
இல்லை இல்லை.
அதனால தான் அவர் சொல்கிறாரு ஓமைகளை கடந்தவன்.
ஆ.
புரியுறதுக்காக ஓமைகள் சொல்லலாம், ஆனால் அந்த எல்லா ஓமைகளுமே யாருக்கு பொருந்தாது?
ஆ. இறைவனுக்கு ம்.
இறைவனுக்கு பொருந்தாது. ஒரு மாணிக்கத்தையே நீங்கள் சிவபெருமானுக்கு உதாரணமாக சொல்லுங்க.
ம்.
மாணிக்கத்துக்கு எந்த ஒரு வியாபாரியும் ஒரு விலை வைப்பானல்ல.
ஆமாம்.
சரி, ரெண்டு லட்சம் கோடி விலையே வைக்கட்டு, சிவபெருமான் ரெண்டு லட்சம் கோடிக்கு வித்துடலாமா?
ஆ.
விற்க முடியுமா?
முடியாது.
ஆ, அப்போ வந்து எந்த ஒரு ஓமையும் யாருக்கு பொருந்தாது?
இறைவனுக்கு பொருந்தாது.
அதான் ஒப்பிலா, அதான் ஓமனில் இறந்தனர்.
ஆ.
ஒன்மலர், ஒன்மலர்னா ஒன்னா ஒளி, மலர் திருப்பாதத்து அப்பன்.
ம்.
இறைவன் இந்த இடத்துல அப்பான்னு கூப்பிடுறார், கூப்பிடல அப்பான்னு சொல்றாரு.
ம்.
அப்பன் ஆண்டுதன் அடியரில் கூட்டிய, இறைவன் நம்மளை அடிமை கொள்ளணும், அடியாரில் கூட்டணும்.
ம்.
அடியரில் கூட்டிய அதிசயத்தை, அதிசயங்கிறதுக்கு வியப்பான செய்கையை நான் அறிந்தேன் என்று சொல்லுகிறார்.
ம்.
ஒவ்வொரு மந்திரத்திலையும் நம்ம குருலிங்க சங்கமும் கட்டாயம் எடுக்கணும். தனி சங்கமும் சொல்லக்கூடாது.
சரி.
சைவ சித்தாந்தம் குருலிங்க சங்கமத்தில் ஒன்று விடுபட்டாலே பயன் இல்லைன்னு சொல்லுது. அப்போ நம்ம மூணும் இருக்குன்னே சொல்லணும்.
ம்.
மூணு ஒரு மந்திரத்தில் ஒரு மந்திரத்தில் மூணு இல்லாமல் போகலாம், பதியத்தில் இல்லாமல் போயிடக்கூடாது.
ம். ம்.
சரியா? இதெல்லாம் நம்ம கொஞ்சம் ஆழ்ந்து கொஞ்சம் புதுமையாக படிப்போம்.
நம்ம படிக்கிறதை யார் ஏற்கிறாங்கங்கிறது நமக்கு தேவையில்லை.
நமக்கு அது
உங்கள் உயிருக்கு உங்களுக்கு அது உங்களுக்கு அது வியப்பாகவும் பயன்படுறதாகவும் இருந்தால் அது போதும். புரியுதா? அதை நம்ம பின்பற்றி நிறைவு செய்வோம். பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா. இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொள்ளும் ஆறுது கேட்ப எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய் நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாய நம சிவாய நம.
ஐயா இவனுக்கு பொருளுங்க.
இவனுக்கு வந்து புதன்கிழமையிலிருந்து ஆரம்பிக்கிறோம்.
ஆ சரிங்க.
இன்றைக்கி எனக்கு ஞாபகம் வந்தது, புதன்கிழமையிலிருந்து ஆரம்பிக்கிறோம். ஏன்னா மாதம் பிறந்தாச்சு.
ஆமாங்க.
ஆமாம்.
இன்னைக்கு எஸ்டிஎஃப் ஸ்கூலுக்கு போனாங்க இவனுக்கு அட்மிஷன் போடுறதுக்கு.
ஆ ஆ
அப்போ என்னோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே எடுத்து போயிருந்தேங்க.
ஆ ரெக்கார்டு ரெக்கார்டு அதுக்கு என்ன சொன்னாங்க?
ஸ்கூலில் அதுவும் கொண்டு போயிருந்தேங்க. எல் யூகேஜிலேருந்து வாங்கின ரெக்கார்டு எல்லாமே எடுத்து போயிருந்தேன்.